FTP நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் பத்திரிகையாளர் திரு ஹரீஷ் அவர்கள் இணைஞ்சிருக்கார். வணக்கம் ஹரீஷ்.
வணக்கம்.
இப்போ மகாராஷ்டிரா பொறுத்தவரை வந்து இந்த கேம்பெயின் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே தெளிவாக சொன்னால் மகாராஷ்டிராவில் வந்து பாஜகவுக்கு ஒரு செட்பேக் இருக்கும். அது காரணம் வந்து அவங்க லாஸ்ட் 5 இயர்ஸில் அங்கே நடந்த ஒரு பொலிட்டிக்கல் டர்மாயில் தான். ஸோ அந்த லாஸ்ட் 5 இயர்ஸில் பாஜக பண்ண தவறான வியூகம் எதுன்னு சொல்லுவீங்க நீங்கள்?
கட்சிகளை உடைத்தது தான் என்னை பொறுத்தவரை ஒரு தவறான வியூகம். இன்னும் சொல்லப்போனால் சிவசேனா உடைச்சாங்க. சிவசேனா உடைச்சது வந்து அவங்க பண்ண மிகப்பெரிய தவறு. ஏன்னா சிவசேனாவுடைய ஓட் பேங்க் வந்து காங்கிரஸ்க்கு போகுதோ பாஜகவுக்கு போகுதோ, அவங்க வந்து எந்த அலைன்ஸில் இருக்கிறவங்க அந்த அலைன்ஸுக்கு லாயலாக ஓட் பண்ணக்கூடிய ஒரு பார்ட்டி. அந்த கேடர்ஸ், பார்ட்டி கேடர்ஸும் அப்படி தான், எந்த அலைன்ஸில் இருக்காங்களோ அந்த அலைன்ஸுக்கு லாயலாக ஓட் பண்ணுறவங்க. ஸோ அவங்க வந்து பாஜகவோட அலைன்ஸ் வைக்கலாம் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டில் இருந்தப்போ அந்த பார்ட்டியை உடச்சி காங்கிரஸோட வந்து அலைன்ஸை வந்து அப்படியே இம்பேக்டாக கொண்டு போக ஆரம்பிச்சிட்டாரு மோடி அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. ஸோ அந்த விவகாரத்தில் அவங்க வந்து ஒரு பெரிய ட்ராபேக்கை ஃபேஸ் பண்ணுறாங்க மகாராஷ்டிராவில். நெக்ஸ்ட் வந்து என்சிபியை உடைச்சது சரத்பவார் அவர்கள் தரப்பில் தான் வந்து பெரிய செட்பேக்குன்னு சொல்லிட்டு பல்வேறு தரப்பினரும் பார்க்குறாங்க. என்னை பொறுத்தவரை சரத்பவார் அவர்களுக்கு வந்துட்டு இது பெரிய செட்பேக்கை நான் பார்க்கல. ஏன்னா ஏற்கனவே அவர் வந்து கட்சியை உடைஞ்சு கட்சியை மீட்டு கொண்டு வந்தவர் தான் சரத்பவார் அவர்கள். ஸோ அதனால் அது அவருக்கு வந்து பெரிய செட்பேக்காக இருக்காது எனக்கு தெரிஞ்சு. இது செட்பேக் அப்படின்னு பார்த்தா என்னை பொறுத்தவரை இவங்களுக்கு தான் செட்பேக், பாஜகவுக்கு தான் செட்பேக்காக இருக்க போகுது அப்படிங்கிறது நான் பார்க்குறேன். இந்த கட்சிகள் உடைத்த விவகாரம் தான் வந்து பாஜகவுக்கு ஒரு பெரிய செட்பேக்காக இருக்கும்.
ஏன்னா இப்போ வந்து ஃபஸ்ட்டே அந்த 3 பேர் அலையன்ஸ் வந்து கொஞ்சம் கான்ஃப்ளிக்டிங் அலையன்ஸ் வந்து பாஜக ஒரு தனியாக இருந்தது. இப்போ வந்து அவங்க உடச்சி கொண்டு வந்த ஃபேக்ஷன்ஸுக்கும் பாஜகவுக்கும் இடையே பல பிரச்சனைகள் இருக்குது. இப்போ ஷிண்டே இப்போ தான் இன்ஃபேக்ட் அந்த அஃபிஷியல் கன்ஃபர்மேஷன் ஆஃப் சீட் ஷேரிங்கே வருது. ஸோ அந்தளவுக்கு டிஃப்ரென்சஸ் ரெண்டு சைடுமே இருக்குன்ற போது பாஜக கம்ப்ளீட்லி டிபெண்ட் ஆன் மோடி இந்த எலெக்ஷன் அவங்க. ஸோ அந்த மோடி ஃபேக்டரி இங்கே அவங்களுக்கு கரை சேர்த்துமா?
மோடி ஃபேக்டர் என்னை பொறுத்தவரை இங்கே ஒர்க் அவுட் ஆகாது.
ம்
இங்கே வந்து உங்களுக்கு லோக்கல் ஃபேக்டர் ஒர்க் அவுட் ஆகும் மகாராஷ்டிராவில்.
ம்
அண்ட் ப்ளஸ் வந்து கட்சிகள் உடைக்கப்பட்டதுனால ஒரு அனுதாபம் வந்து உண்மையான சிவசேனா அப்படின்னு நாம் பார்க்குற இவங்களுக்கும் சரத்பவார் அவர்கள் என்சிபி, உண்மையான என்சிபி நான் பார்க்குற அவங்களுக்கும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது.
ம் ம்
And I don't think so இது வந்து மோடிக்கான ஒரு தேர்தலாக மகாராஷ்டிராவில் இருக்க போகிறது இல்லை.
ம்
இந்த தேர்தல் வந்து எது உண்மையான சிவசேனா, எது உண்மையான தேசியவாத காங்கிரஸ் அப்படிங்கிற ஒரு முடிவை வெளிப்படுத்த போகிற தேர்தலாக தான் நான் பார்க்குறேன்.
இதில் வந்து ஆக்சுவலி காங்கிரஸ் வந்து அவங்க இப்போ ஃபர்ஸ்ட் எல்லாருமே எதிர்பார்த்தது இருந்தாங்கன்னா காங்கிரஸ் கட்சி தான் பிஜேபி உடையும்னு. பட் காங்கிரஸ் இன்டாக்ட் எடுத்துட்டாங்க. ஸோ மகாராஷ்டிரா யூனிட்டோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி பார்க்குறீங்க?
மகாராஷ்டிராவில் காங்கிரஸ் வந்து பலமான ஒரு கட்சி அப்படின்னு சொன்னாலும் அவங்களுக்கு வந்து ஒரு சில ஏரியாஸ் மட்டும்தான் வந்து பலம் அப்படின்னு சொல்ல முடியும்.
விதர்பா போன்ற பகுதிகள்.
ஆமாம், ஒரு சில பகுதிகள் மட்டும்தான் வந்து அவங்களுக்கு பலம் மிக்க பகுதிகள் சொல்ல முடியும். அந்த பகுதிகளில் மட்டும்தான் அவங்க இப்போ வந்து ஷீட் ஷேரிங் வாங்கியிருக்காங்க. அவங்க பேசினது ஷீட் ஷேரிங் பேசியிருக்கிறதெல்லாம் குறிப்பிட்ட அந்த பகுதிகளில் மட்டும்தான் எடுத்திருக்காங்க. மற்ற பகுதிகளில் வந்து கூட்டணி கட்சிகளுக்கு பிரித்து கொடுத்துருக்காங்க. என்ன சொல்லப்போனால் சிவசேனா உத்தவ் தாக்கரே பிரிவுக்கும் சரத்பவார் அவர்கள் பிரிவுக்கும் வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க சீட்ஸ் எல்லாம். அப்படிங்கிறப்போ காங்கிரஸ்க்கான வாய்ப்புகள் அவங்க பலமிக்க ஏரியாவில் இருக்குது, நிறைய பெரிய வாய்ப்புகள் இருக்குது.
ம்
And I don't think so பிஜேபிக்கு அந்த குறிப்பிட்ட ஏரியாவில் வந்து பெரிய அளவில் பாதிப்புகள் இல்லை. காங்கிரஸ் பலமாக தான் இருக்குது. இன்னும் சொல்ல போனோம்னா பாஜகவால் உடைக்க முடியாத ஒரு மாநில தலைமை கொண்ட பிரிவாக தான் காங்கிரஸ் அங்கே இருக்குது அப்படிங்கிறத நான் பார்க்குறேன்.
ஓகே
ஏன்னா அவங்க வந்து மாநில கட்சிகளாக இருந்த சிவசேனாவையும் உடைச்சிட்டாங்க, சரத்பவார் யாதவ் அவர்களுடைய தேசியவாத காங்கிரஸ் கட்சியும் உடைச்சிட்டாங்க. ஆனால் காங்கிரஸை உடைக்க முடியல அப்படிங்கிறப்போ அங்கே தலைமை வந்து ஒரு ஸ்திரத்தன்மையோடு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது.
ஓகே. இதில் வந்து பாஜக வந்து இப்போ மகாராஷ்டிரா சிங்கிள் லார்ஜ் பார்ட்டியாக எமர்ஜ் ஆனாங்க. லாஸ்ட் 10 இயர்ஸ் அதிகம் வளர்ந்த ஸ்டேட்ல இது ஒன்று தான். இப்போ அந்த கிளவுட்டை வச்சு இந்த அலையன்ஸை வச்சு ஒரு 50% சீட்ஸில் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கான்னு நினைக்கிறீங்களா?
50 to 70% வரைக்கும் வாய்ப்பு இருக்குது பாஜகக்குள்ள, காங்கிரஸ்க்கு.
பாஜக காங்கிரஸ்க்கு.
பாஜக பொறுத்தவரை மகாராஷ்டிராவில் வந்து அதான் அவங்களுக்கு டவுன் பேக். அவங்களுக்கு என்ன டவுன்ஃபால்னா இந்த கட்சிகளை உடைச்சது தான் பெரிய டவுன்ஃபால்.
ம்
இதை உடைக்காம வந்து அவங்க வந்து ஒரு அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணி அவங்க வந்து எலெக்ஷன் சந்திச்சிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து 60% ப்ளஸ் சீட்ஸ் கிடச்சிருக்கும்.
ம்
பட் இப்போ வந்து அது ரொம்ப கம்மி. என்ன கேட்டால் 20 to 30% seeds அதுவே வந்து பெரிய சாதனை அப்படின்னு அவங்களுக்கு.
ஓகே. இதில் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து இந்த அப்கி பார் 400 பார் இந்த கேம்பெயினே வந்து பெரிய அளவுக்கு பூமராக ஆன மாதிரி தெரியுது. அது ஆப்போசிஷன் வந்து நீங்கள் 400 வாங்குறதே நீங்கள் ரிசர்வேஷன் கேன்சல் பண்ணதான் கான்ஸ்டியூஷன் மாற்ற போகிறீங்க அப்படின்ட்டு அந்த பாயிண்ட்ல ரொம்ப அக்ரஸாக போகிறாங்க. பிஜேபி அதை கொஞ்சம் டிஃபென்ஸாக பேக் ஃபுட்டை போயிட்டாங்க. இதில் எந்த பேக் ஃபுட்டை போயிட்டாங்கன்னா ஃபேக் வீடியோஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லி பிஜேபி கம்ப்ளைண்ட் பண்ணுற அளவுக்கு அவங்க வந்துருச்சு. ஸோ அந்த இப்போ பிஜேபியோட இந்த 400 வாங்கினா ஒரு ரிசர்வேஷன் போயிடுன்ற இன்செக்யூரிட்டி வந்து எஸ்சி எஸ்டி மக்கள் மத்தியில் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக இருக்குது, இல்லைன்னு மறுக்க முடியாது, கண்டிப்பாக இருக்குது. அண்ட் 400 சீட்ஸ்லாம் வந்து சாத்தியமே இல்லை.
இல்லை, சாத்தியம் இல்லை, அது ஒரு பர்செப்ஷன் பேட்டில் தான்.
ராஜீவ்காந்தி ஒன்ஸ் எடுத்தார். பட் அதுக்கப்புறம் எந்த பார்ட்டியும் வந்து 400 சீட்ஸ் வந்து கிராஸ் பண்ணலை, அலைன்ஸாகவும் பண்ணலை, அண்ட் சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியாகவும் 400 சீட்ஸ் வந்து யாருமே கிராஸ் பண்ணல.
ம்
அதை வந்து ராஜீவ்காந்தியுடைய அந்த சக்ஸஸை பிரேக் பண்ணணும் அப்படிங்கிறது தான் வந்து இவங்களுடைய அஜெண்டா. பட் அதுக்கான வாய்ப்பு இல்லை. இன்னும் சொல்லப்போனால் 110 சீட்டு ஃபர்ஸ்ட் 2 ஃபேஸஸில் லாஸ்ட் எலெக்ஷன் ஜெயிச்ச பிஜேபி இந்த எலெக்ஷனில் 100 சீட்டு தான் ஜெயிப்போம் அப்படிங்கிறது அமித்ஷாவுடைய கருத்தாகவே இருக்குது.
நேற்று அவர் அமித்ஷா சொன்னது 100 சீட் வரைக்கும் எங்களுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறாரு.
100னா அது இன்னும் கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்கு.
டவுன் ஆயிருக்கு அப்படிங்கிறத அவரே அக்செப்ட் பண்ணிக்கிறாரு. எங்களுக்கு வந்து சீட் டவுன் ஆயிருக்கு, 110ல இருந்து 100 ஆயிருக்கு அப்படின்னா I expect 70 to 80 அப்படிங்கிறது அவங்க மைண்ட் செட்டில் இருக்குது அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். ஸோ அப்போது அவங்களுக்கே தெரியுது வந்து நம்மளுக்கு டவுன்ஃபால் இருக்குது அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியுது. 400+ அப்படிலாம் 300 கிராஸ் பண்ணுறதே என்னை பொறுத்தவரை பெரிய அபூர்வம் அப்படின்னு நான் பார்க்குறேன்.
300 NDA 300.
ஆமாம், என்டிஏவே 300 கிராஸ் பண்ணுறது என்னை பொறுத்தவரை பெரிய அபூர்வமான விஷயம்.
ம்
ஏன்னா அவ்வளவு அதிருப்திகள் கடந்த 10 ஆண்டுகளில் எந்த வாக்குறுதியும் பெருசாக நிறைவேற்றலை. சொல்கிறாங்க நாங்கள் இந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றிருக்கோம், அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றிருக்கோங்கிறாங்க, எதையுமே வந்து பெருசாக நிறைவேற்றலை. சில திட்டங்கள் மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருக்கு, அதை வந்து மாநில தலைமைகள் வந்து சரியாக கொண்டு போய் பிரச்சாரத்தில் முன்வைக்க முடியல அவங்களால.
ம்
இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டில் மோடியோடைய பல்வேறு திட்டங்கள் போய் சேர்ந்துருக்கு, அதனுடைய பயனாளிகள் நிறைய பேர் இருக்காங்க. குறிப்பாக லோன் விஷயத்தில் வந்து லோன் எடுத்தவங்க பயனாளிகள் நிறைய பேர் இருக்காங்க. அதையெல்லாம் பிரச்சாரத்தில் முன்வைக்கிறதுக்கே அண்ணாமலை அவர்களால் முடியல. இப்படி பல மாநில தலைவர்கள் இருக்காங்க.
ம்
கேரளாலையும் இதே நிலை தான் பார்க்க முடிஞ்சது. ஸோ இதெல்லாம் வந்து பண்ண முடியாத அளவுக்கு இருக்கிற ஒரு பிஜேபியால் 400 சீட்ஸ்லாம் பாசிபிளே இல்லை. 300 கிராஸ் பண்ணுறது என்டிஏக்கு வந்து பெரிய கஷ்டங்கிறத நான் பார்க்குறது. அண்டு இவங்க வந்து கான்ஸ்டிடியூஷனை மாற்றுவாங்க, ரிசர்வேஷன் வந்து இல்லாமல் பண்ணிடுவாங்க அப்படின்னா அது ரிசர்வேஷன் இல்லாமல் பண்ணணுங்கிறது தான் அவங்க அஜெண்டா.
ம்
ஆரம்பத்துல இருந்து அவங்களுடைய அஜெண்டாவே அதுதான், ரிசர்வேஷன் இல்லாமல் பண்ணணுங்கிறது தான் அவங்க அஜெண்டா.
ம்
நம்ம கேட்குறது ரிசர்வேஷன், நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறது ரிசர்வேஷன் வேணான்னு சொல்லலை, ஆனால் அந்த ரிசர்வேஷனை வந்து முறைப்படுத்துங்க அப்படிங்கிறேன் நான். ஒரு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி முறைப்படுத்துங்க, யாருக்கு என்ன போய் சேரணும், இது யாருக்கு எது போய் சேரலை, அதெல்லாம் வந்து தெளிவுபடுத்துங்க அப்படிங்கிற அதை தான் திரு ராகுல் காந்தி அவர்களும் சொல்றாரு.
ம்
ரிசர்வேஷனை முறைப்படுத்துவோம், யாருக்கு எது போய் சேரலைங்கிறது முதல்ல தெரிஞ்சுக்குவோம், தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு என்ன போய் சேரணுமோ அதை சேர்த்து கொண்டு போய் சேர்ப்போம் அப்படிங்கிறத ராகுல் காந்தியுடைய பிரச்சாரமாக இருக்குது.
ம்
பட் அதுக்கான ஆதரவுகள் நிறைய இருக்குங்கிறத நான் பார்க்குறேன். ஸோ அதனால வந்து எஸ்சிஎஸ்டியுடைய வாக்குகள் வந்து காங்கிரஸை நோக்கி தான் போகிறதா நான் பார்க்குறேன்.
ம் ஓகே, இதில் வந்து ஒரு இந்த எலெக்ஷன்ல வந்து இந்த பாலாகோட் மாதிரி ஒரு எமோட்டிவ் இஷ்யூ இல்லாததால பிஜேபி ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
புரியல.
இப்போ பாலாகோட் ஏர் ஸ்ட்ரைக் இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு எமோட்டிவ் இஷ்யூ, மக்கள் எமோஷன்ஸை வச்சு போலரைஸ் பண்ணி அந்த மாதிரி இஷ்யூ இல்லாதது பிஜேபி செட்பேக்.
ம் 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 அவங்களுக்கு இருக்கிற ஒரே ஆயுதம் என்னன்னா ராமர் கோயில் மட்டும்தான் இப்போ இருக்கிற ஒரே ஆயுதம். அதை மட்டும்தான் அவங்க பயன்படுத்த முடியும் அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கிற ஒரே இது. அந்த ராமர் கோயில் விவகாரம் கூட உத்தரப்பிரதேசத்தெல்லாம் அவங்களுக்கு வந்து பெரிய அளவில் பலன் அளிக்காதுங்கிறது என்னுடைய பார்வை. இன்னும் சொல்லப்போனால் காங்கிரஸ் சமாஜ்வாடி அலையன்ஸ் வந்து 20லேருந்து 30 சீட் வரைக்கும் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நான் பார்க்குறேன். அண்டு சட்டபஜாருடைய சமீபத்தை கணிப்பும் வந்து 25 to 28 seats வந்து காங்கிரஸ்க்கு உத்தரப்பிரதேசில் கொடுத்துருக்காங்கிறப்போ சம்திங் வந்து பாஜகவுக்கு இன்னும் அது பெரிய ஒரு சர்க்கிளாக நான் பார்க்குறேன்.
இன்னும் ரெண்டு கொஸ்டின். இதில் வந்து இப்போ சூரத்தை தொடர்ந்து இண்டோர்லேயும் அந்த கேண்டிடேட்டை வந்து லாஸ்ட் மினிட்ல விட்ரா பண்ணியிருக்காங்க. இது வந்து இண்டோர்லாம் பார்த்தா வச்சுக்கோங்க, ஷூர் ஷார்ட்டாக பிஜேபி ஜெயிக்கிற சீட். என்ன 8-9 வந்து அவங்க ஜெயிச்சுட்டு வராங்க. நோவே காங்கிரஸ் வந்து அவங்க டிஃபீட் பண்ண, பட் அந்த சீட்லேயே இந்த மாதிரி ஒரு ஹார்ஸ் ட்ரேடிங் பண்ணுறது வந்து அவங்க வந்து ஒரு மற்ற இடங்கள்ல அவங்க நெகட்டிவாக பார்ப்பாங்கன்றீங்க, மைனஸ் பாசிட்டிவாக பார்க்க.
பாஜகவை பொறுத்தவரை அவங்க வந்து ஒரு கட்சியை உடைக்கிறது, இல்லை ஒரு கட்சியோட எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்குறது, எம்பியை விலைக்கு வாங்குறது, வேட்பாளர் வந்து அவருடைய வேட்புமனு வந்து தள்ளுபடி பண்ண வைக்கிறது, ஏன்னா அவருடைய வேட்புமனு வந்து திரும்ப பெற வைக்கிறது, இதுதான் அவங்களுடைய பலகால அஜெண்டாவாக இருந்துட்டு வருது. அதுவும் குறிப்பாக அந்த 10 வருஷத்தில் இதுதான் நிறைய பார்த்துருக்கோம். அண்ட் அதுதான் வந்து இங்கேயும் பண்ணுறாங்க. ஒரு நாடு ஒரு தேர்தல் அப்படிங்கிறது போகிறாங்க. ஒரு நாடு தேர்தலற்ற ஒரு முறையில் வேட்பாளர் தேர்வு பண்ணணுங்கிற முறைக்கு அவங்க மாறிட்டாங்க அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. Which is one nation no election, but அவங்களுடைய கேண்டிடேட் வந்து ஜெயிச்ச மாதிரி. இப்படி பார்த்தா நோட்டாவுக்கு வந்து வேல்யூவே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு பிம்பம் உருவாக்கப்படுது. அப்புறம் எதுக்கு நோட்டாவை வந்து எலெக்ஷன் கமிஷன் வச்சுருக்காங்கங்கிற ஒரு கேள்வியும் எழுப்பப்படுது. காங்கிரஸும் அதான் எழுப்புறாங்க. இன்னைக்கு நோட்டான்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அந்த நோட்டாங்கிற ஆப்ஷன் வந்து செயல்பட இல்லாத ஒரு ஆப்ஷனாக வச்சுருக்கீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தான் காங்கிரஸ் இப்போது கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அதோடைய வழக்கு விசாரணை வந்து வரப்போகுது அப்படின்னு நினைக்கிறேன். So I don't think so இதெல்லாம் வந்து பாஜகவுக்கு பெரிய பலன் கொடுக்குமா அப்படின்னா இதெல்லாம் வந்து பெரிய அளவில் பலன் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. பாஜக அவங்களுடைய அஜெண்டா அதெல்லாம் செட் பண்ணுறாங்க, இப்படிலாம் நாங்கள் வந்து ஜெயிப்போம் அப்படிங்கிற அஜெண்டா செட் பண்ணுறாங்க. இதெல்லாம் மக்கள் முன்னாடி வெட்ட வெளிச்சம் ஆகிட்டு இருக்கு இப்போ. ஸோ அதுதான் வந்து நான் பார்க்குறேன்.
Okay, final question on this point. ஏன்னா இந்த வீடியோ ரிலீஸ் ஆகிற டைம்ல மேபி இதுக்கான அப்டேட் வந்திருக்கும். பட் நான் ஹைப்போதெட்டிக்கல் பர்ஸ்பெக்டிவ்ல கேட்குறேன், உங்கள் வியூ என்னன்னா, அமேதி ராய்பரேலியில் ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி கண்டஸ்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
கண்டஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. பட் கண்டஸ்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டால் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் வாய்ப்பில்லை அப்படிங்கிறது காங்கிரஸுடைய தரப்புலேருந்து பதிலாக சொல்லப்படுது. பட் அமேதியில் வந்து ராகுல் காந்தி கண்டஸ்ட் பண்ணுறதை விட என்ன கேட்டால் வயநாட்டில் கண்டஸ்ட் பண்ணியிருக்கிறது பெட்டர்னு நான் சொல்வேன். ரபரேலியில் வந்து பிரியங்கா காந்தி அவர்கள் கண்டஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய விருப்பம். ஏன்னா அவங்களுக்கான வாய்ப்பு அங்கே அதிகம் இருக்குது அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். ரபரேலியை வந்து மறுபடியும் காங்கிரஸுடைய தொகுதியாக மீட்டு கொண்டு வரக்கூடிய ஒரு பிரகாசமான வாய்ப்பு பிரியங்கா காந்தி அவர்கள் கையில் தான் இருக்குது. அண்ட் அதை காங்கிரஸ் யூஸ் பண்ணிக்குவாங்க அப்படிங்கிறது.
இல்லை, ஒரு ஆள் இவங்க கண்டெஸ்ட் பண்ணாமல் போகும்போது இதுவே ஒரு நெகட்டிவாக கேம்பெயினில் போயிடாது. இப்போ பாஜக தொடர்ந்து ஒரு பேக் ஃபுட்டில் இருக்காங்க கேம்பெயினில். இப்போ இவங்களே போட்டியிட அமேதியிலே ஒரு கண்டெஸ்ட் பண்ண பயந்து போயிட்டாரு அப்படின்ற அந்த ஒரு பிரச்சாரத்தை அவங்க எடுப்பாங்களா? நெகட்டிவாக போகும்ல.
இல்லை இல்லை, அப்படி பிரச்சாரம் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. பிரச்சாரம் பண்ணுவாங்க. இப்போ சோனியா காந்தி
ஏன்னா இப்போ அகிலேஷ் யாதவ் கண்டெஸ்ட் பண்ணுறாங்க, டிம்பிள் யாதவ் கண்டெஸ்ட் பண்ணுறாங்க.
அவர்கள் ராஜ்யசபாக்கு போயிட்டாங்கன்னு சொல்லியும் பிரச்சாரம் பண்ணிட்டு தான் இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் அது எல்லாமே பலன் அளிக்கல அவங்களுக்கு இப்போ வரைக்கும்.
பட் அந்த கேடருக்கு ஒரு முறால் டவுன் ஆகும்ல.
அப்படி கிடையாது. யார் நிப்பாட்டினாலும் நாம ஓட் பண்ணுவோம் அப்படிங்கிறது தான் காங்கிரஸோடைய கேடர்ஸ் அவங்களுடைய முடிவாக இருக்குது.
ம் ம்
யார் நின்னாலும் ஜெயிக்க வைப்போம். இன்னும் சொல்ல போனால் பிரியங்கா காந்தி அவர்களோ ராகுல் காந்தி அவர்களோ கண்டஸ்ட் பண்ணால் கூடுதல் உத்வேகத்தோடு நாங்கள் வந்து செயல்படுவோம் அப்படிங்கிறது தான் காங்கிரஸ் கேடர்ஸோடைய கருத்து.
அந்த உத்வேகம் குறையலாம், வாக்குகள் விழும் அப்படிங்கிறது அது எப்பயும் போலதான். பிரியங்கா காந்தி அவர்கள் கண்டெஸ்ட் பண்ணாங்க, ரபரேலியில் கண்டெஸ்ட் பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கூடுதல் வாக்குகள் கிடைக்கும். வேற ஒரு வேட்பாளர் என்னாங்கன்னா அந்த கூடுதல் வாக்குகள் குறையலாம், வாய்ப்புகள் குறையலாம். மற்றபடி பெரிய மாற்றங்கள்லாம் எனக்கு தெரியல.
சரி, ஓகே ஹரிஷ், இவ்வளோ தான் இணைஞ்சு உங்கள் கேள்வி பதில் சொல்ல மாட்டேன் ஹரிஷ். Thank you.
நன்றி.